வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதுக்காக admk, dmk, பாஜக, நாம் தமிழர் கட்சி இப்படி அனைத்து கட்சிகளும் தீவிரமான பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில தமிழ் சினிமாவுல பிரபல முன்னணி நடிகரும் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்காவும் இருக்கும் thalapathy vijay சார் எந்த கட்சிக்கு ஆதரவு தர இருக்காருன்ற தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. குறிப்பா வேலூர் மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியோட திமுக வேட்பாளரா ஜெகத் ரட்சகன் போட்டியிடுறாரு. இன்னைக்கு காலையில வேலூர் மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தினரும் அப்புறம் மாவட்ட தலைவர் வேல்முருகனும் ஜெகத் ரட்சகனை நேர்ல சந்திச்சு இந்த தேர்தல்ல விஜய் மக்கள் மன்றத்தின் ஆதரவு dmk வுக்கு தான் அப்படின்னு சொல்லி சால்வு அணிவிச்சதா dmk தரப்புல இருந்து தகவல் வெளியே இருக்கு. அதே போல வேலூர், ஆரணி போன்ற பகுதிகளில் இருக்கும் விஜய் மக்கள் இயக்கத்தினரும் dmk வை சந்திச்சதா கூறப்படுது. விஜய் சாருக்கு தெரியாம விஜய் மக்கள் இயக்கத்தினர் எந்த ஒரு செயலையும் இறங்க மாட்டாங்க. விஜய் சார் சொல்லிதான் இப்போ விஜய் மக்கள் இயக்கத்தினர் dmk வுக்கு ஆதரவா தேர்தல் பிரச்சாரத்துல களமிறங்கியிருக்காங்க. இதனால மத்த கட்சியினர் மிரண்டு போயிருக்காங்க. சரி, okay friends, Thalapathy Vijay sir D M K கட்சிக்கு ஆதரவு கொடுப்பது சரியா இல்ல தப்பா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.